அனைவருக்கும் வணக்கம். கார் விமர்சனம் அப்படிங்கிற ஒரு சேனல் வந்து நம்ம ஆல்ரெடி ரன் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ கார் விமர்சனம்ங்கிற சேனல்ல வந்து நீங்க என்னை பார்த்துருக்கலாம். இப்போ வந்து நம்ம பைக் செக்மெண்ட்டுக்குள்ளேயும் வந்துட்டோம். அந்த கார் விமர்சனம் சேனல்ல நம்ம என்ன பண்ணிட்டு இருந்தோம்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக மார்க்கெட்டுக்கு வர காரை பற்றிலாம் வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ இந்த பைக் விமர்சனம் அப்படிங்கிற சேனல்ல மார்க்கெட்ல புதுசு புதுசாக என்ன பைக் வருது, அதுக்கப்புறம் ஆல்ரெடி இப்போ மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய பைக்கை சம்மந்தப்பட்ட ஓனர்ஷிப் ரிவ்யூ எல்லாமே வந்து நம்ம இந்த சேனல்ல வந்து கொடுக்கலான் இருக்கோம். ஸோ கார் விமர்சனத்துக்கு எப்படி சப்போர்ட் பண்ணீங்களோ அதே போல் பைக் விமர்சனத்துக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. பைக் விமர்சனம் அப்படிங்கிற இந்த சேனலினுடைய முதல் வீடியோவா எங்களுடைய கொலீக் ஒருத்தர் புதுசாக வந்து பைக் வாங்கியிருக்காரு. ஸோ அந்த பைக்கினுடைய ஓனர்ஷிப் ரிவ்யூ தான் பார்க்க போறோம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போற பைக்கை பத்தி சொல்லணும் அப்படின்னா ஒரு naked sport street and efficient பைக்குன்னு சொல்லலாம். எஸ், யமஹாவினுடைய எஃப்இசட் தான் நம்ம வந்து இன்னைக்கு பார்க்க போறோம். நம்மளுடைய கொலீக் வந்து இந்த பைக்கை புதுசா வாங்கியிருக்காரு. அவரு என்ன எதிர்பார்த்து இந்த பைக் வந்து வாங்கினாரு, அந்த எதிர்பார்ப்பெல்லாம் அவருக்கு வந்து சாட்டிஸ்ஃபை ஆனுச்சா அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஸோ நம்ம அவர்கிட்டயே மற்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம வெஹிக்கிள்னுடைய ஓனர் நம்ம கூட இருக்காரு. அவரை ஃபர்ஸ்ட் இன்வைட் பண்ணுவோம். சார் வாங்க.
ஹாய்,
ஹாய் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
ஓகே சார், நீங்க வந்து யமஹாவினுடைய எஃப்இசட் வெர்ஷன் ஃபோர் எடுத்திருக்கீங்க. ஃபர்ஸ்ட் இந்த வெஹிக்கிளை ஏன் சூஸ் பண்ணீங்க அப்படிங்கிறத சொல்லுங்க சார்.
எஸ், ஸோ நான் first Apache R T R one sixty four V தான் சூஸ் பண்ணேன்.
ம்
பட் அதை டெஸ்ட் கொடுத்தாங்க, அது கொஞ்சம் டேங்க் பெருசாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு.
ஆ
கொஞ்சம் வளையும் போது அந்த கர்ட்லாம் கொஞ்சம் டேங்க்ல இடிக்கிற மாதிரி ஃபீல் ஆனிச்சு.
ம்
ஸோ ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட எல்லாரும் கேட்டிருந்தேன், யமஹாவை போய் பாரு அப்படின்னாங்க.
ம் ம்
நான் அதுக்கு முன்னாடியே வந்து பல்சரில் என் ஒன் சிக்ஸ்டி அதே போல் எக்ஸ்ட்ரீம் செக் பண்ணேன்.
ம் ம்
அதெல்லாம் இதை அப்பாச்சி சூஸ் பண்ணி வச்சுருந்தேன். நான் யமஹா சைடு நான் போவே இல்லை.
ஓகே.
சரி, ஒரு டைம் போய் பார்க்கலாமேன்னு உள்ளே போன உடனே இந்த பைக் பார்த்தா கலர் ரொம்ப பிடிச்சிருச்சு.
ம் ம்
ஸோ அந்த அலாய் வீலில் இருக்கிற அந்த கலரு, ஸோ இந்த கலர் வந்து என்னை ரொம்ப அட்ராக்ட் பண்ணிருச்சு.
ம் ம்
என்ன பைக்கு, மற்ற டீட்டெயில்ஸ் என்னன்னு நான் கேட்டு பார்த்தேன்.
ம்
Yamaha F Z version four அப்படின்னாங்க, ஒன் ஃபிஃப்டி சிசி அப்படின்னாங்க.
ம் ம்
ஸோ அப்புறம் டெஸ்ட் ட்ரைவ் கொடுத்தாங்க, ஓட்டி பார்த்தேன். ஸ்ட்ரீட்டில் நல்லா கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு.
ம் ஓகே.
ஸோ அப்பயே டிசைட் பண்ணிட்டேன். ஒரு ரெண்டு நாள் டிசைட் பண்ணிட்டேன், இந்த பைக் தான் எனக்கு வேணும்.
ம் ஓகே, லுக் வைஸாகவும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, அதே சமயத்தில் வந்து அந்த டிரைவிங்க்கும் உங்களுக்கு கம்ஃபர்ட்டாக இருந்துச்சு.
நல்லா கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு.
ஓகே சார், இப்போ வேற வெஹிக்கல்ஸ் மார்க்கெட்டில் இது மாதிரியே இருக்குது. பஜாஜில் என் சிக்ஸ்டி இருக்குது, ஹீரோவில் எக்ஸ்ட்ரீம் இருக்குது, அதுக்கப்புறம் அப்பாச்சியில் ஃபோர் பி இருக்குது.
ம்
இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்களா? பார்த்துட்டு தான் இதை சூஸ் பண்ணீங்களா?
ஆமாம், நான் அப்பாச்சி சூஸ் பண்ணதுக்கப்புறமா அது கூட மற்ற செக்மெண்ட் செக் பண்ணேன்.
ம்
பட் அப்பாச்சி தான் ஃபைனல் பண்ணி வச்சுருந்தேன்.
ம்
நான் சொன்ன அந்த ஃபீட்பேக் தான் எனக்கு ஸ்பெஷல் எடிஷன் தான் போகலான்னு இருந்தேன்.
ம்
சிங்கிள் சேனல் ஏபிஎஸ்ல சூஸ் பண்ணிட்டேன். அந்த டேங்க்கு அந்த வளையிற ஃபீல் வந்து எனக்கு சரியில்லை.
ம் ம்
என்னோட நீட் என்னன்னா, நான் சிட்டிக்குள்ளே மட்டும்தான் ட்ரைவ் பண்ண போகிறேன்.
ஓகே.
நான் லாங் போகிறதா எனக்கு ஐடியா இல்லை.
ம்
சிட்டிக்குள்ளே ஓட்டணும், கம்ஃபர்டபுளாக இருக்கணும்.
ம் ஓகே.
மைலேஜ் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். மைலேஜ்லேயும் வந்து இவங்க நல்ல ஒரு ரேட்டிங் கொடுத்துருந்தாங்க.
ம் ம்
ஃபார்ட்டி ஃபைவ் டு ஃபிஃப்டி வரைக்கும் கிடைக்கும்னு சொல்லியிருந்தாங்க.
ம்
ஸோ ரொம்ப அட்ராக்டாக இருந்துச்சு.
ம்
அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட கேட்டேன், கண்ணை மூடி எடுக்கலாமே அப்படின்னு.
ம்
இன்ஜின் நல்லா இருக்கும்னு சொன்னாங்க.
ம் ஓ சரிங்க சார், வண்டி எடுத்து எவ்வளோ நாள் ஆச்சு?
ஸோ நான் இதுக்குள்ளே வந்துட்டேன்.
அதுக்கப்புறம் எவ்வளோ கிலோமீட்டர்ஸ் ஓட்டி இருக்கீங்க? ஃபர்ஸ்ட் சர்வீஸ் செகண்ட் சர்வீஸ்லாம் முடிச்சிட்டிங்களா?
ஆ நான் வண்டி வந்து அக்டோபர் ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வந்து எடுத்தேன்.
ம்
ஸோ எடுத்தோன்னே ஒரு மாதத்துக்கு அப்புறமா ஃபர்ஸ்ட் சர்வீஸ் கொடுக்க சொன்னாங்க.
ஓகே
முதல் சர்வீஸ் முடிஞ்சிச்சு.
ஓகே.
ஸோ அவங்க ஆயிரம் கிலோமீட்டரு இல்லைன்னா அந்த டேட்டுக்குள்ளே வந்து கொடுக்க சொன்னாங்க.
ம் ம் ஓகே.
நான் ஆயிரம் கிலோமீட்டர் கிராஸ் பண்ணல. அப்போ ஒரு ஏழ்நூறு கிலோமீட்டர் மட்டும்தான் ஓட்டியிருந்தேன்.
ம்
நான் போய் வண்டி கொடுத்தேன். ஃபர்ஸ்ட் சர்வீஸ் முடிச்சிட்டாங்க.
ஓகே.
ஃபர்ஸ்ட் சர்வீஸ்க்கு ஆயில் மாற்றணும்னு சொல்லியிருந்தாங்க.
ம்
ஸோ எல்லாம் சேர்த்து ஒரு எட்நூற்றி எழுபது ரூபா வந்து பே பண்ண சொன்னாங்க.
ம் ஓகே
பே பண்ணிட்டேன். ஸோ இப்போ வண்டி எடுத்து நல்லா ஓடிட்டு இருக்கு.
ஓகே. இப்போ வண்டி வாங்கினதுக்கப்புறம் நீங்கள் ஏதாவது இதில் இஷ்யூ ஃபேஸ் பண்ணீங்களா?
எஸ், நான் வண்டி எடுத்து ஒரு ஃபர்ஸ்ட் சர்வீஸ்க்கு முன்னாடி ஒரு ரெண்டு நாள் வந்து டிராஃபிக்கில் நான் ஓட்டும் பொழுது இன்ஜின் வந்து கால் வைக்கிற இடத்துல அந்த ஹீட்டை வந்து நான் ஃபீல் பண்ணேன்.
ம் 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 ஓகே.
ஸோ அது ஃபீல் பண்ணேன். அப்பயே கூப்பிட்டு சொன்னேன் அங்கே ஷோரூமில், ஃபர்ஸ்ட் சர்வீஸ் வரைக்கும் ஓட்டுங்க சார், சர்வீஸ் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த இஷ்யூ வராதுன்னு சொன்னாங்க.
ம் ம் ம்
சர்வீஸ் கொடுக்கும் போதும் அந்த கம்ப்ளைண்ட் நான் சொல்லியிருக்கேன்.
ம் ம்
ஆயில் மாற்றியாச்சு, இனிமேல் அந்த ப்ராப்ளம் வராதுன்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே.
செக் பண்ணி தான் பார்க்கணும்.
ம் சரிங்க சார். இப்போ வந்து இந்த வண்டி வாங்கி எவ்வளோ நாள் ஆச்சு? நீங்கள் லாங் போனீங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் ஹேண்ட்லிங்லாம் எப்படி உங்களுக்கு இருந்துச்சு எவ்வளோ நாள் ஓட்டினதுக்கப்புறம்? இதை பற்றி சொல்லுங்கள் சார்.
ஸோ பைக் வாங்கி நான் லாங் டிரைவ் எதுவும் போகல. ஒரு டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ் மட்டும் கொஞ்சம் ஹைவேஸில் போயிட்டு வந்தேன்.
ஓகே. ம்
ஸோ நல்லா இருந்துச்சு, ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு, நல்லா பக்காவாக இருந்துச்சு.
ம் ம்
ஸ்ட்ரீட்டுக்குள்ளேயும் சரி ஹைவேஸ்லேயும் நல்லா வந்து ஒரு நல்லா சீட்டிங் பொசிஷன்ஸ் ப்ளஸ் அந்த ஹேண்டில் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
ம் ஓகே.
நான் சூஸ் பண்ணது ஹேண்டில் ஒன்று நான் சொல்ல மறந்துட்டேன். அந்த பொசிஷன்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு மற்ற வெஹிக்கிள் கம்பேர் பண்ணும்போது.
ம் ம் ஓகே.
ஹேண்டில் நல்லா இருந்துச்சு.
ம்
மைலேஜ் என்னால் எக்ஸாக்டாக செக் பண்ண முடியல, இவ்வளோ தான் கொடுக்குதா இல்லையான்னு.
ம் ம்
ஸோ இன்னும் அவங்க ஒரு ஒரு பிளான் சொன்னாங்க, நீங்கள் டேங்கை ஃபில் பண்ணிட்டு ஒரு கால்குலேஷன் சொன்னாங்க. செக் பண்ணால் தான் மைலேஜ் எவ்வளோன்னு தெரியும்.
ம் ஓகே.
ஆனால் இன்னொரு விஷயம் வந்து அவங்களோட ஆப் கொடுத்துருக்காங்க.
ம்
நம்ம ஒரு ட்ரிப்பை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணிட்டு ட்ரிப்பை நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டு முடிச்சிட்டோம் அப்படின்னா அதே வந்து ஃபியூயல் எஃபிஷியன்சி எவ்வளோன்னு ஆப்பில் காட்டுது.
ம் ஓகே. ம் ஓகே.
நான் உங்களுக்கு அதை காட்டுறேன் எப்படி இருக்கும்.
ம்
ஸோ அதில் டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ் ஹைவேல போயிட்டு வந்ததில் எனக்கு சிக்ஸ்டி த்ரீ சம்திங் வந்து ஃபியூயல் எஃபிஷியன்சி அப்ராக்சிமேட்டாக அது காமிச்சிச்சு.
ம்
பட் ஃபுல்லாக வந்து நான் மைலேஜ் செக் பண்ணல.
ம் சரிங்க சார். இந்த வெஹிக்கிளை பற்றி இவ்வளோ பேசிகிட்டு இருக்கோம். இதுக்கு இடையில ஒரு முக்கியமான ஒரு கொஸ்டின் கேட்குறோம். இந்த வண்டியில் வந்து நீங்கள் அட்வான்டேஜாக எதாவது ஃபீல் பண்ணுறீங்க சார்?
ஸோ டெய்லி யூஸ்க்கு இது ரொம்ப கம்ஃபர்டபுளான bike.
Okay.
So single seat இருக்குது.
ம்
என்னோட பர்பஸ்க்கு சிட்டிக்குள்ளே ஓட்டுறேன்னு சொல்லியிருந்தேன்.
ம் ம்
ஃபேமிலியை நான் கொண்டு போகணும். ஸோ சீட்டெல்லாம் பெருசாக இருந்துச்சு, பிடிச்சிக்கிறது அந்த ஹேண்டில் பார் இருந்துச்சு.
ம்
ஸோ இதில் டெய்லி யூஸ்க்கு ஃபேமிலிக்கு ப்ளஸ் பார்க்கவும் அப்பியரன்ஸு சூப்பராக இருந்துச்சு.
ம் ம்
அதனால் இது அது ஒரு ப்ளஸ்ன்னு சொல்லலாம்.
ம்
யமஹா இன்ஜினை பற்றி நான் சொல்லணும்னு இல்லை, எல்லாருக்குமே தெரியும்.
ம் ம் ம்
ரிஃபைன்டு இன்ஜின் அது. அப்புறம் இந்த ஹேண்ட்லிங் பொசிஷன் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, அதை நான் சொல்லலாம்.
ம் ம்
ஸோ ஃபேமிலி ப்ளஸ் சிட்டி யூஸில் ஃபஸ்ட்டாக இது இருந்துச்சு.
ஓகே. சரிங்க சார். இவ்வளோ நேரம் வந்து நம்ம இந்த வண்டியினுடைய அட்வான்டேஜை பற்றி மட்டும் தான் பேசிகிட்டு இருக்கோம். இந்த வண்டியில் நீங்கள் எடுத்ததுக்கப்புறம் டிஸ்அட்வான்டேஜாக அதான் ஃபீல் பண்ணியிருக்கீங்களா?
எஸ், டிஸ்அட்வான்டேஜ்னு அப்படின்னா ஸோ இந்த செக்மெண்ட்டில் அது டுயல் சேனல் ஏபிஎஸ் வந்து கொடுத்துருக்கலாம். அது வந்து ஒரு மைனஸாக இருந்துச்சு.
ஓகே. ம் ம்
டுயல் சேனல் ஏபிஎஸ் கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். ஸோ அப்புறமா ஒரு சின்ன மைனஸ் என்ன அப்படின்னா ஸோ இந்த இடத்துல பாருங்க, இது வந்து கவர் ஆகலை.
ம்.
இப்போ மழை காலம் வேறு இல்லைங்களா, மழையில ஸோ நம்ம டிரைவ் பண்ணோம் அப்படின்னா ஃபுல்லாக சேரெல்லாம் அடிச்சு ஸோ இந்த இடத்துல அந்த சஸ்பென்சர் உள்ள வரைக்கும் போய் விழுகுது.
ம். ம். ஓகே. ம்.
அது ஒரு மைனஸ் எனக்கு தோணுது.
ம். ம்.
ஸோ அதனால ரெஸ்ட் வந்து ஸோ இந்த இடத்துல மற்ற இடத்துல பட்டு அது கொஞ்சம் ஃபால்ட் ஆகலாம். ஸோ அது வந்து ஒரு சின்ன பயம் வந்து இருக்கு.
ம். ம்.
அப்புறமா இண்டிகேட்டர்ல அந்த ஹசார் லைட் அந்த இண்டிகேஷன் வந்து இல்லை. One Twenty five சிசிலே இப்போ மற்றதில் கொடுக்குறாங்க, இதில் அது இல்லை, ஏன் கொடுக்கலன்னு தெரியல.
okay. ம். ம். ஓகே.
ஸோ அப்புறம் நான் மற்ற இதில் கம்பேர் பண்ணும்போது இதில் அந்த என்ன கியரில் இருக்கும் அப்படிங்கிற அந்த இண்டிகேட்டரும் வந்து இதில் காட்டல.
ம். ஓகே.
ஸோ மற்ற செக்மெண்ட்ல எல்லாமே காட்டுனுச்சு, அது இதில் காட்டல.
ம்.
அது ஒரு டிஸ்அட்வான்டேஜ் எனக்கு வந்து தோணுது.
ஓகே. ஓகே ஓகே சரிங்க சார். நீங்கள் வந்து எஃப்இசட் எவ்வளோ நாள் யூஸ் பண்ணியிருக்கீங்க? இந்த வெஹிக்கிளை வந்து நீங்கள் வேற யாருக்காவது ப்ரிஃபர் பண்ணுவீங்களா?
அவங்க அவங்களோட நீடை பொறுத்து தான்.
ஓகே.
ஸோ என்னோட நீடு நான் சிட்டிக்குள்ளே தான் நான் யூஸ் பண்ண போகிறேன்.
ம்.
டெய்லி யூஸ்க்கு ப்ளஸ் ஃபேமிலிக்கு ஸ்போர்ட்டியாக செம்ம லுக்காக இருந்துச்சு நான் எடுத்துக்கிட்டேன்.
ஓகே. ம். ம். ம்.
இதே நீட் மற்றவங்களுக்கு இருந்துச்சுன்னா அவங்க எடுத்துக்கலாம். ஸோ அது ஒன்று.
ஓகே. ஓகே.
ஸோ மைலேஜ் நல்லா இருக்குது, ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குது.
ம்.
அதனால் நீங்கள் நான் வந்து கண்டிப்பாக நான் சஜஸ்ட் பண்ணுவேன், தாராளமாக அதை வாங்கலாம்.
ம். ஓகே. சரி சார், நீங்கள் வெஹிக்கிள் எடுக்கிறப்ப எவ்வளோ ப்ரைஸ் வந்துச்சு?
ஸோ எனக்கு வந்து ஒரு ரெண்டு ஆப்ஷன் அவங்க கொடுத்தாங்க.
ம்.
சில எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் எதுவும் இல்லாமல் எனக்கு ஒரு ப்ரைஸ் சொன்னாங்க, அது சேர்த்து ஒரு ப்ரைஸ் சொன்னாங்க.
ம். ம்.
ஸோ அதில் வந்து இந்த ஃபுட் ரெஸ்ட்டு, சீட் கவரு, இந்த ஹேண்டில் பாரு, அப்புறம் இந்த பம்பர் அந்த கார்டு, அதெல்லாம் இல்லாமல் எனக்கு ஒன்று ஐம்பத்தி மூணுக்கு கொடுக்குறதா சொன்னாங்க.
ம். ம். ஓகே. ஓகே. ம்.
ஸோ நான் வந்து அப்பாச்சியை வந்து எடுக்கிறதா சூஸ் பண்ணேன் அப்படிங்கிற கொட்டேஷன் அவங்கள்ட்ட காமிச்சேன். அதனால எனக்கு இந்த ஆஃபர் வந்து கொடுத்தாங்க.
ம். ஓகே.
ஸோ இந்த ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் சேர்த்து அவங்க வந்து எனக்கு ஒன்று ஐம்பத்தாறுக்கு ஃபைனலாக எனக்கு கொடுத்தாங்க.
ஓகே, ஃபைனல் ப்ரைஸாக ஒரு லட்சத்தி ஐம்பத்தாறாயிரம் ரூபாய்க்கு எடுத்தீங்க இந்த வெஹிக்கிள்.
ஐம்பத்தாறாயிரம்.
ஓகே சார், இவ்வளோ நேரம் வந்து உங்களுடைய டைமை ஒதுக்கி எங்களுக்காக இந்த வெஹிக்கிளை பற்றின ஓனர்ஷிப் ரிவ்யூ வந்து தந்திருக்கீங்க. இது வந்து வியூவர்ஸுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக கண்டிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்பவே thanks sir.
நன்றி நன்றி.
ஓகே, என்ன ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் வந்து Yamaha F Z இந்த வெர்ஷன் ஃபோர்னுடைய ஓனர்ஷிப் ரிவ்யூ வந்து பார்த்துருப்பீங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதே போல் டூ வீலரில் வந்து ஓனர்ஷிப் ரிவ்யூ சம்மந்தப்பட்ட வீடியோஸ், புதுசாக வரக்கூடிய வெஹிக்கிள் சம்மந்தப்பட்ட வீடியோஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த சேனலை வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திரும்பவும் இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.